மிதுன ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். ராசிநாதன் பத்தாம் இடத்தில் நீச்சம் பெற்று நீச்ச பங்கம் அடைகிறதன் மூலியமாக தொழிலில் அபரிமிதமான வெற்றி, எடுத்த காரியங்கள் நிறைவேறும், மாற்றங்கள் ஏற்படும். தாயின் உடல்நிலையிலும் தந்தையின் உடல்நிலையிலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய முயற்சிகள் எல்லாம் கைகூடும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு பர்மனன்ட் ரெசிடென்ஷிப்பு, கிரீன் கார்டு வரக்கூடிய காலகட்டமாக இப்போ அமைய போகிறது. பன்னெண்டாம் அதிபதி பத்தாம் அதிபதி பரிவர்த்தனையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். தொழிலுக்காக வெளிநாட்டிலிருந்து புதிய மூலதனம் வரக்கூடிய வாய்ப்பும் வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக ஏற்படும். எதிர்பாலினத்தர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு, வேலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, ப்ரமோஷன் வரும். அதை தவிர வந்து வேலையில் பொருளாதார ஏற்றமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதாவது இன்க்ரிமெண்ட் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இருந்தாலும் அதிகமாக முதலீடு போட வேண்டிய கட்டாயம் இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் முதல் ஐந்து நாட்கள் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது படிப்பில் சற்று பின்னடைவை ஏற்படுத்துவார். அதுவும் வந்து இந்த இளநிலை படிக்கிறவங்களுக்கு, பத்தாவது இந்த மாதிரியான விஷயங்கள் படிக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவை ஏற்படுத்துவார். முயற்சிகள் மூலியமாக அதீத முயற்சிகள், இன்னும் இரநூறு சதவீத முயற்சிகள் போட்டிங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதத்தினுடைய ரிசல்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களே ஆனால் எல்லா விதமான ஏற்றங்களும் பொருந்தி இந்த மாதம் தொழிலிலும் சரி பண வரவிலும் சரி எல்லா விதமான சுக துக்கங்கள் நிச்சயமாக சுகங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குது.